தமிழ்நாடு ஏழைகளின் திறமைக்கும் வழிகாட்டும் ஓர் நவீன மாநிலம். இளைஞர்களின் ஒளிமயமான எதிர்காலத்திற்காகவும் $1 ட்ரில்லியன் பொருளாதார இலக்கை அடைவதற்காகவும் பல்வேறு புதிய திட்டங்களை தருகிறார் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். அவர் வழியிலேயே மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களும் நான் முதல்வன் திட்டம் மூலம் பல லட்சம் மாணவர்களை வாழ்வில் ஏற்றம் பெறச் செய்திருக்கிறார். இன்று மற்றொரு புதிய அத்தியாயமான வெற்றி நிச்சயம் திட்டத்தை தொடங்கி வைத்திருக்கிறார் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். வெற்றி நிச்சயம் திட்டத்தின் மூலம் 18 வயது முதல் 35 வயதுக்குட்பட்ட கல்வியை இடைநிறுத்தியவர்கள், பட்டதாரிகள் என அனைத்து தரப்பினரையும் உள்ளடக்கியதாக உருவாக்கப்பட்டிருக்கும் இந்த திட்டத்தில் மற்ற அரசு துறைகளுடன் இணைந்து மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகள், மீனவர்கள், பழங்குடியின இளைஞர்கள், மறுவாழ்வு முகாமில் வசிக்கும் இலங்கை தமிழர்கள் என அனைத்து பிரிவினருக்கும் தேவையான திறன் பயிற்சி அளித்து அவர்களின் வேலை வாய்ப்பும் உறுதி செய்யப்பட உள்ளது. அனைத்து துறைகளிலும் மிகச்சிறந்த நிறுவனங்களின் மூலம் திறன் பயிற்சி அளிக்கப்பட்டு இளைஞர்களுக்கும் வேலை வாய்ப்புக்கும் இணைப்பு பாலமாக இத்திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. 500க்கும் மேற்பட்ட பயிற்சி நிறுவனங்கள், 100க்கும் மேற்பட்ட தொழில் நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டு இளைஞர்களுக்கு திறன் பயிற்சி அளிப்பதுடன் திறன் உறுதிச்சீட்டு, ஊக்கத்தொகை, தங்கும் இடம் என இளைஞர்களின் எதிர்காலத்திற்கு ஊன்றுகோலான வெற்றி நிச்சயம் திட்டத்தை தொடங்கி வைத்திருக்கிறார் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். வெற்றி நிச்சயம் திட்டம் இளைஞர்களின் எதிர்கால வெற்றிக்கான ஓர் புதிய பாதை.